செத்துப்போன சிங்கத்தின் தோலை போர்த்தி கொண்டு காட்டுக்கு ராஜா நான் தான் என்று நீங்கள் கதையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இந்த துஷ்ட சக்திகள் அந்த நாடாளுமன்றத்திற்குள் நுழையவே முடியாது என்பதற்கான அறிவு. யாரும் உள்ள நுழைய முடியாது. தர்மத்தின் ஆட்சி தான் இனிமே நடக்க போகிறது. அப்படிதான் நடக்கும். ஏன்னா அந்த செங்கோல் அங்கே அப்படி கோல வச்சுக்கிறது. பல பேர் சொல்றான், நேருவுக்கு செங்கோல் பிடிக்கல, அதனால அது அலகாபாத் மியூசியத்தில் வச்சுட்டாருங்க. நரேந்திர மோடிக்கு செங்கோல் பிடிக்கிறது, அதனால் அதை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்து விட்டார். மாற்றி சொல்லுகிறோம், நேருவின் அவையை அலங்கரிப்பதற்கு தர்ம செங்கோலுக்கே பிடிக்கவில்லை, அதனால் அது போய் மியூசியத்தில் இருந்தது. ஒரு தேச பக்தர், ஒரு தேசியவாதி, ஒரு தர்மவான் நரேந்திர மோடி ஆட்சியின் போது இந்த அவையை அலங்கரிப்பதற்கு செங்கோல் விரும்பியது, அதனால திரும்ப வந்தது. இது இந்து மதத்தின் அடையாளம், இந்துத்துவாவின் சின்னம் இந்த செங்கோல். பிறகு நேரு வாங்கினார். அவர் தான் சமய சார்பின்மையினுடைய பிதாமகராச்ச, ஃபாதர் ஆஃப் செக்குலரிசம். அவர் எதுக்கு திருவாடுதுறை ஆதீனத்தில் செங்கோல் வாங்கினாரு? அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, அவர் திருவாடுதுறை ஆதீனத்தில் வாங்கலைங்க, அவர் மவுண்ட் பேட்டன் இருந்து வாங்கினார். மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் அதை வச்சுக்கிறது நேருவோட பழக்கம். அடிக்கடி கை தட்டுறாங்க செல்வி, என்ன காரணம்? அதனால மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிற நேரு இந்த செங்கோல் கொடுத்த உடனே சரி இதுக்குள்ள ஏதாவது இருக்கும் போலன்ட்டு வாங்கி வைத்துக் கொண்டார். அவருக்கு உண்மையில ஒண்ணு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு நண்பர், அவரை போட்டு ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் தெரிந்து வாங்கினாரோ தெரியாமல் வாங்கினாரோ, செங்கோலின் பெருமையை புரிந்து கொண்டு வாங்கியவர் மோடி. அதனால இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது, கோலோச்சி கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை இருக்கிறது. அப்படி இந்த ஆட்சியை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிரதமரை பார். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவோட உணவு உற்பத்தி வெறும் 50 மில்லியன் டன். எங்க பஞ்சம் தான், பட்டினி தான். லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் சொன்னாரு, ஒரு நேர உணவை முடிந்தவங்க எல்லாம் கைவிடுங்கன்னு சொன்னார். ஒரு நேரம் சாப்பிடாதீங்க. எனக்கு தெரியும், எங்க அப்பா அவருடைய 40 வயசுல இருந்து இரவு சாப்பிட மாட்டார். லால் பகதூர் சாஸ்திரி சொல்லிவிட்டார். அப்போது சாப்பிடாம விட்டதுதான். அதுக்கப்புறம் அதுவே அவருக்கு பழக்கமா போச்சு. காலையிலையும் மதியம் மாத்திரம் சாப்பிடுவார், இரவு உணவு சாப்பிடுவதில்லை. அப்படி பல பேர் சாஸ்திரி சொல்றாருன்றதுக்காக செய்து, சாஸ்திரி சொன்னார் அதனால செஞ்சாங்க. ஒருவேளை அதே இந்திரா காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க, ராகுல் காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
அவ்வளவு உணவு பஞ்சம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது கனடாவினுடைய கேர் நிறுவனம் அவங்க கிட்ட கோதுமை வாங்கி தான் நமது மாணவர்களுக்கு உணவு கொடுத்தார். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்து படிக்க வச்சார். நான் உலகமெல்லாம் போய் பிச்சை எடுப்பேன், ஆனா எனது பையன்களை நான் படிக்க வைப்பேன், என் குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன்னு சொன்னார் பெருந்தலைவர். இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? மோடி சொல்றார், இந்தியாவின் உணவு உற்பத்தி 350 மில்லியன் டன். இந்தியாவின் உணவு உற்பத்தி 350 மில்லியன் டன். அதனால இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை அனுமதி கொடுத்தால் உலகத்திற்கு உணவளிக்க நாங்கள் தயார், இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்னு. நம்மகிட்ட ஃபுட் ஸ்டாக் அவ்வளவு இருக்கு. கொரோனாவில் 3 வருடங்கள் கடைகள் அடைப்பு, பேருந்துகள் ஓடவில்லை, லாரிகள் ஓடவில்லை, எங்கு பார்த்தாலும் lockdown, whole supply chain disturbance. ஆனாலும் கூட இந்தியா முழுக்க 140 கோடி மக்களில் ஒருத்தர் கூட பட்டினி சாவு என்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த 5 கிலோ அரிசியும் 1 கிலோ பருப்பும் எண்ணெயும் வீட்டு வாசலுக்கு வந்து ரேஷன் கடை மூலமா கொடுத்தாங்களா இல்லையா?